தாரமர்கொன்றையும் சண்பகமமாலையும் சாட்டும் தில்லை ஊரகம் பாக தூமைமைந்தமே உலகேயும் பெற்ற சீர் அபிராமி அந்தாதி எப்போ மென்சிந்தையுள்ளே காரமர்மே நீ கணபதியே நிற்க க துறையுதிக்கின்ற செங்கதீர் உச்சி திலகம் உணருடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாலம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கடி குங்கும தோய மன்ன விதிக்கின்ற மேனியபிராமிந்தன் விழு துணையே துணையும் தொழும் தெய்வமும் பெற்றதாயும் சுருதிகளின் பணையும் கொழுந்தும் கொண்ட வேறும் பனிமலர்பும் பூங்கனையும் கருப்பு சிலையும் கையில் அணையும் திரிபுர சுந்தரி ஆவது அறிந்தனமே அறிந்தேன் எவரும் அறியாமறையை அறிந்து கொண்டு செறிந்தேன் உனது திருவடிக்கே திருவே வெ பிரிந்தே நின் அன்பர் பெருமை எண்ண கருமனை மறிந்தே குரவாய மனிதரையே மனிதரும் தேவரும் மாயா முனிவரும் வந்து சென்னி குனிதரும் சேவடி கோமலமே கொன்றை வார்த்தனை மேல் பனிதரும் திங்களும் பாம்பும் பகீரதியும் படைத்த புனிதரும் நீயும் என் புந்தி என்னாலும் பொருந்துகவே பொருந்திய முப்புரை செப்புரை செய்யும் புனர்முளையாள் வருந்திய வஞ்சி மருங்குண்மணோன்மணி வார்சடையூன் அருந்திய நஞ்சமுதாக்கிய அம்பிகை மேல் திருந்திய பாதமென் சென்னியதே சென்னியதுன்புண் திருவடித்தாமரை சிந்தையுள்ளே மண்ணியதுன் திருமந்திரம் சிந்துர வண்ண பெண்ணே முன்னிய அடியாருடன் கூடி முறையே முறையே பண்ணியதென்றும் முந்தன் பரமாகமபத்ததியே ததியுருமத்தில் சுழலும் என்னாவி தளர்பிழதோர் கதியுரு வண்ணம் கருது கண்டாய் கமலாலயனும் மதியுருவேணி மகிழ்னும் ஆளும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியாய் சிந்துரானன சுந்தரி சுந்தரி என் தை துணைவி என் பாசத் தொடரையெல்லாம் பந்தரி சிந்துரவண்ணத்தினாள் மகிடன் தலைமை அந்தரி நீலி அழியாத கண்ணிகை ஆரணத்தோன் கந்தரி கைத்தளத்தாள் வளர்த்தாளன் கருத்தனவே கருத்தன எந்தைதன் கண்ணன வண்ண வெற்பில் பெருத்தன பாலழும் பிள்ளைக்கு நல்கின திருத்தன பாரமும் ஆரமும் செங்கை சிலையும் அம்பும் முருத்தன மூரலும் நீயும் அம்மே முருத்தன மூரலும் நீயும் அம்மே வந்து என் உன் நின்றும் இருந்தும் கிடந்தும் நடந்தும் நினைப்பதுன்னை என்றும் வணங்குவது மலர்த்தாள் எழுதமரையின் ஒன்றும் அரும் பொருளே உமையே இமயத்தன்றும் பிறந்தவளே அழியாமுத்தி ஆனந்தமே